Hi Chellakuttys, welcome back to our channel. இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னா, நான் வந்து ஃப்ரீ ஹேர்ல வந்திருக்கிறதுலேயே தெரிஞ்சிருக்கும். ஒரு எனக்கு நான் வந்து ரெகுலராக யூஸ் பண்ணுற ஹேர் ஸ்டைல் வீடியோ தான் இது. நம்ம வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க, ஃபுல்லாக பாருங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மோர் வீடியோஸ்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாமா?
எடா தலைவா நீ என்ன தலிச்சன் பிள்ளை பாடுகிறேன் நான் தாலோ, பனிசே பூவிழித்தாலோ பொன்மணி தாலேலோ, நிலவோ நிலத்தில் இறங்கி உன்னை கொஞ்ச எண்ணுதே.
காலேஜ் போகிறவங்க அப்புறம் ஒர்க் போகிறவங்கலாம் நீட்டாக ஹேர் ஸ்டைல் போட்டுக்கலாம். நான் வந்து டெய்லியுமே இந்த ஹேர் ஸ்டைல், இப்போ நான் போடுற ஹேர் ஸ்டைல் தான் மேக்ஸிமம் யூஸ் பண்ணுவேன். சரி வாங்க ஸ்டார்ட் பண்ணலாமா? ஃபஸ்ட்டு வந்து நல்லா சீவி சிக்கு உடச்சிக்கிடலாம். இன்றைக்கும் நான் ஹேர் வாஷ் தான் பண்ணேன். நல்லா சீவிக்கலாம். சிக்கு இல்லாமல் இருந்தால் தான் நீட்டாக வரும். எனக்கு அவ்வளோவா சிக்கு இருக்காது, ஃபஸ்ட்டு சொல்லணும்ல. ஸோ நல்லா சிக்கு உடச்சிக்கலாம். ஓகே, சும்மா ஃபஸ்ட்டு வந்து நான் நேருச்சியே எடுக்க மாட்டேன், சைடாக தான் எனக்கு வரும். உங்களுக்கு எது செட் ஆகுதோ, உங்கள் ஃபேஸுக்கு எது செட் ஆகுதோ அதை நீங்கள் ட்ரை பண்ணுங்க. ஓகே, நான் போடுற ஹேர் ஸ்டைல் தான் போட போகிறேன். யாரையும் பார்த்து நம்ம போட்டிருக்கதை அவங்க போடுறாங்க அப்படிலாம் கிடையாது. நான் என்ன ஹேர் ஸ்டைல் போடுறேனோ அதுதான் போட போகிறோம். சரி, ஃபஸ்ட்டு நம்ம வந்து இதுக்கு முன்னாடி போட்ட வீடியோவில் வந்து பஃப் வச்சேன்ல, அது அந்த வீடியோ லாஸ்ட் போடலாம். இப்போ வந்து நம்ம சைடு வகுடு ரீல்ஸ்லலாம் பார்த்துருப்பீங்க, இப்படி தான் போட்டிருப்பேன் மோஸ்ட்லி. இப்போ வந்து இந்த இதை பாதியாக பிரிச்சுக்கணும் நம்ம காது வரைய. பிரிச்சுட்டு அடுத்து வேறு இருக்கிறத நம்ம பின்னாடி போட்டுறணும், இல்லைன்னா கசகசன்னு இருக்கும். நல்லா சீவிட்டு சாரி, எனக்கு உச்சி தெரிஞ்சாலே பிடிக்காது. ஸோ அது தெரியாமல் நான் எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி பிடிக்குமோ அப்படி எடுத்துக்கோங்க. ஓகே, நல்லா சீவிக்கலாம். சீவிட்டு இதை வந்து ஒரு 2-3 சுத்து சுத்திக்கணும். சுத்திட்டு இப்படி வச்சுட்டு ஒரு கிளிப்பு, 2 கிளிப்பு போட்டுக்கோங்க. ஈஸி தான் இந்த ஹேர் ஸ்டைல், யாருக்கும் தெரியாமலாம் இருக்காது. அதான் அகைன் சொல்றேன், நான் போடுற ஹேர் ஸ்டைல தான் இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். ஓகே, உங்களுக்கெல்லாம் தெரியாது, இப்போ நான் போடுறத வச்சு கற்றுக்கிட்டு நீங்கள் போடுங்க அப்படின்னு நான் சொல்லலை. நான் போடுற ஹேர் ஸ்டைலை நான் போடுறேன். அதே மாதிரி இங்கிட்டும் நம்ம அந்த சைடு எடுத்த மாதிரி இந்த சைடு எடுத்துக்கணும். சைடு ஹேர் கம்மியாக தான் வரும். இதையும் நல்லா இப்படி சீவிட்டு நல்லா ட்விஸ்ட் பண்ணிட்டு கிளிப்பு குத்திக்கலாம். அவ்வளோதான், ஃபர்ஸ்ட் ஹேர் ஸ்டைல் முடிஞ்சிருச்சு. மோஸ்ட்லி டைம் ஆயிடுச்சுன்னா நான் இதை தான் போடுவேன். ஓகே, அழகா வந்திருக்கா? அதுக்கப்புறம் வந்து நான் முடியை இப்படி விட மாட்டேன், இதை எடுத்து கிளிப்பு குத்திடுவேன். கேட்ச் கிளிப்பு. ஓகேவா? அவ்வளவுதான். அதுக்கப்புறம் நல்லா நீட்டா ஒன் பை ஒன்னா நம்ம வாரி விட்டுறணும். நீட்டா இருக்கா பார்க்க? இதுதான் ஃபர்ஸ்ட் HAIRSTYLE. இப்போ வந்து செகண்ட் ஹேர் ஸ்டைல் என்ன அப்படின்னு பார்க்கலாம். ஓகே, வெயிட், ரிமூவ் பண்ணிட்டு வரேன். ரிமூவ் பண்ணியாச்சு. இப்போ நான் ஒரு சைடு ரிமூவ் பண்ணல, ஏன்னா ஒரு சைடு அப்படியே இருக்கட்டும். இப்போ இந்த சைடு மட்டும் அதே மாதிரி ரெண்டா பிரிச்சுக்கலாம். பிரிச்சுட்டு மிச்ச ஹேரை பின்னாடி போட்டுறணும். அதே மாதிரி தான் ஃபர்ஸ்ட் போட்டதே மாதிரி தான், கொஞ்சம் டிஃப்ரெண்ட். ஓகே, இல்லை பின்னாடி போட முடியல அப்படின்னா இந்த இதை வந்து பேக்கில் இருக்க முடியை வந்து ஒரு கிளிப் வச்சு போட்டுக்கலாம். அப்போதான் நம்மளுக்கு வந்து டிஸ்டர்பன்ஸாக இருக்காது. நம்ம எடுத்தோம் இல்லையா அந்த ஹேரை வந்து தெரியுதா எப்படி எடுத்திருக்கேன்னு? இந்த ஹேரை வந்து இப்படி எடுத்துட்டு அதை வந்து ரெண்டாக பிரிக்கணும். ரெண்டாக பிரித்து ஃபர்ஸ்ட் உள்ளதை வந்து அந்த ஹேருக்கு ஆப்போசிட்ல போடணும். இன்னொரு ட்விஸ்ட்டு நார்மலாக ட்விஸ்ட் பண்ணிட்டு நல்லா சீவி விட்டுக்கணும். இந்த இதை எடுத்து அந்த ஹேருக்கு பின்னாடி, அப்புறம் இந்த கீழே இருக்குல்ல இந்த இதை நம்ம மேலே கொண்டு வந்துட்டு கையில பிடிச்சிருக்கதை கீழே எடுத்துடணும். மேலே கொண்டு வந்ததுக்கப்புறம் இந்த இதை எடுத்து அதுக்கு மேலே கீழே இருக்கு பார்த்தீங்களா, அதை நம்ம பிடிச்சி மேலே கொண்டு வந்துடணும். அப்புறம் இது நம்ம ஹேர் இருக்கிற வரைய கொஞ்சம் கொஞ்சமாக மாற்றி மாற்றி கொண்டு போகணும். அப்புறம் இது அவ்வளோதான். இதை வந்து நல்லா இப்படி சுற்றிக்கணும். சுற்றிட்டு நம்ம பின்னாடி கிளிப்பு குத்தி வச்சிருக்கோம் இல்லையா, அதை எடுத்துருங்க. அப்போதான் நம்ம டிக்டாக் குத்த முடியும். லைட்டாக முன்னாடி இப்படி இழுத்து விட்டுக்கோங்க, அப்பதான் பஃப் மாதிரி அழகா தெரியும். நல்லா இருக்கா? அவ்வளோதான். முன்னாடி முடி எடுத்து லைட்டா வரிசையா வரும் நீட்டா. எனக்கு வேர்க்கிறதுனால ஈரமா தெரியுது, ஸோ அங்கங்க முடி தூக்கிட்டு இருக்கு. ஆனா நேர்ல கண்ணாடியில பார்க்கும்போது அப்படி இல்லை. அழகா இருக்கா? இப்போ வந்து தேர்ட் HAIRSTYLE. வெயிட் வந்து ரிமூவ் பண்ணியாச்சு. இதை வந்து நம்ம இப்படி முன்னாடி விட்டோம்னாலே வந்துடும். இப்போ தேர்ட் HAIRSTYLE வந்து ஃப்ரண்ட் பஃப் வைக்கலாமா? அதுக்குமே நல்லா வாரிக்கோங்க. ஈரம் இல்லாமல் இருந்தால் தான் கொஞ்சம் நீட்டாக வரும். எனக்கு வேர்க்கிறதுனால ஈரமாக ஆயிடுது. நல்லா காய வச்சு ஃபர்ஸ்ட் இப்படி எடுத்துட்டு இந்த ஐப்ரோவோட சென்ட்ரு, இந்த ஐப்ரோவோட சென்ட்ரு இங்கேயும் எடுப்பாங்க இந்த எண்ட்லையும். ஆனால் எனக்கு அது பிடிக்காது. இந்த சென்ட்ரு, இந்த சென்ட்ரு இப்படி இப்படி வி மாதிரி இப்படி கொண்டு வந்து இப்படி ரெண்டையும் ஜாயின் பண்ணி நம்ம கையில பிடிச்சுக்கணும். இப்படி பிடிச்சிட்டு அடுத்து பின்னாடி இருக்க முடியெல்லாம் பின்னாடி போட்டுறணும். முன்னாடி முடி அப்புறம் வராது. நல்லா எடுத்ததை நல்லா சீவிக்கலாம். ஃப்ரண்ட்டு பேக்கு நல்லா சீவிக்கோங்க.
போன வீடியோல சொன்ன மாதிரியே எனக்கு முடி வந்து இந்த நிறைய கட்டை கட்டையா இருக்கு. இங்கேயுமே கட்டை கட்டையா நிறைய. இந்த முடி எனக்கு நிறைய இருக்கு, கம்மியா எடுத்துக்கலாம். ஃபர்ஸ்ட்ல இருந்து சொல்றேன். இந்த மிடில், இந்த மிடில், அவ்வளோதான். இப்போ எடுத்துட்டேன் கரெக்டா. முன்னாடி எந்த முடியுமே இருக்கக்கூடாது, நல்லா சீவிக்கோங்க. ஓகே, ஒரு ஒரு நேரம் இப்படிதான் எனக்கு சதி பண்ணும், வரவே வராது, கடுப்பா இருக்கும். நீட்டா இருக்கா? இதுல வந்து 2 கிளிப்பு. காலேஜ்லலாம் நான் மோஸ்ட்லி இந்த இதுதான் போடுவேன். எண்ணெய் தேய்ச்சாலும் இந்த இதுதான், எண்ணெய் தேய்க்காம தலை குளிச்சுட்டு போனாலும் இந்த இதுதான். ஓகே, நீட்டா இருக்கா? இப்போ வந்து நம்ம முன்னாடி வந்து எனக்கு வேர்க்கிறதுனால முடி வர மாட்டேங்குதுங்க, ஒட்டிக்கிடுச்சு. சூப்பரா. இப்படியெல்லாம் போக மாட்டேன், எல்லாத்துக்குமே இப்படி நான் வந்து ஒரு கேட்ச் கிளிப் குத்திடுவேன். சூப்பர். இந்த மூணா நாலா இன்னொன்னு வந்துட்டு நான் அப்படியே மொத்தமா இப்போ நான் இதை உழைச்சிட்டேன்னா எனக்கு அதுக்கப்புறம் வராது, அதனால இதே இருக்கட்டும். இன்னைக்கு வந்து பாப்பாவை ஸ்கூல்ல இருந்து கூப்பிட போறதுனால இந்த ஹேர் ஸ்டைலோட தான் போக போறேன். இன்னொன்று வந்துட்டு இந்த பொஃப் இல்லாம அப்படியே மொத்தமா சீவி இந்த கேட்ச் கிளிப் போட்டு போவேன், அவ்வளவுதான். இந்த 4 ஹேர் ஸ்டைல் தான் நான் ரிப்பீட்டடா போட்டு போவேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்க ட்ரை பண்ணுங்க. ஓகே, இன்னைக்கு வந்து இப்படிதான் ஹேர் ஸ்டைல். என்னோட ஹேர் ஸ்டைல் இப்படிதான். சிக்கு உடைச்சிக்கலாம். சிக்கு உடைச்சிட்டு நீட்டா இருக்கா? அவ்வளவுதான். ஓகே, நம்மளோட ஹேர் ஸ்டைல் அண்ட் நம்மளோட வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணி விடுங்க மறக்காம. எனக்கு வேற ரொம்ப ஸ்வெட் ஆகுது, கோல்டு வேற பிடிச்சிருக்கு. சரி, அவ்வளவுதான். நம்ம பவுடர்லாம் அடிச்சிட்டோம். நான் ரீல்ஸுக்குமே வெளியில எங்கேயும் போனோம் அப்படின்னாலும் நான் இப்படிதான் கிளம்புவேன். இப்போ வந்துட்டு குங்குமம் மிஸ்ஸிங், ஸோ குங்குமம் மட்டும் வச்சுக்கலாம். ஓகே, வீடியோ எப்படி இருந்துச்சு சொல்லுங்க. நான் சொன்னது புரிஞ்சிச்சா?
அவ்வளோதான், முடிஞ்சு. நான் ரெடி ஆயிட்டேன். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.